மகர ராசி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பயிற்சி பலன்கள். ஃபஸ்ட்டு வந்து இப்போது மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய கிரகம் வந்து ஆறில் மறைவது என்பது ஒரு வகையில் நல்ல விஷயம். ரெண்டாவது, சனி பகவான் வந்து ஏழரை சனி விடுபட்டு போய் ரெண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் வரக்கூடிய இந்த நேரகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன் தேவைப்படலாம். அப்போ மகர ராசிக்கு அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் கவனமாக பார்த்துக்கணும். அதை தவிர எடுத்தோம்னா எல்லாமே பாசிட்டிவ் தான். இப்போ நீங்கள் வந்து வேலை எடுத்தாலும் சரி, திருமணம் எடுத்தாலும் சரி, இல்லை பணம் விஷயம் எடுத்தாலும் சரி, குழந்தைகள் எடுத்தாலும் சரி, எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப நல்லா ஒரு பீரியடில் தான் மகர ராசி என்பவர்கள் இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து இந்த எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பரிவர்த்தனைகள், அதே மாதிரி வந்து இப்போ வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸ் நான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறேன் வேறு வேறு பிரான்ச்சஸ்க்கு, அது அதை மாதிரி இருக்கக்கூடியது, ஒரு தொழிலேருந்து இன்னொரு தொழில் மாறக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கூட மகர ராசிக்கு வந்து பயங்கர பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இருக்காங்க. ஒட்டுமொத்த மகர ராசி என்பவர்களுக்கும் நீங்கள் செய்யணும் பரிகாரம் அப்படின்னா ஒரே விஷயம்தான், விநாயகப் பெருமானை விடவே கூடாது, அவரை பிடிச்சிக்கணும். வின் விக்னங்களை அறுக்கக்கூடிய அந்த தெய்வத்தை வந்து மனதார வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு எந்த விதமான குறையும் இருக்காது.